50ஸ்களில் தமிழ் சினிமாவில் கதாசிரியராய், வசனகர்த்தாவாய், பாடலாசிரியராய் நுழைந்தவர்தான் kannadasan. எம்ஜிஆரின் படங்களுக்கு கலைஞர் கருணாநிதி தான் வசனம் எழுதி வந்தார். ஆனால் அவரோடு மோதல் ஏற்பட்டு அவரை பிரிந்த பின் கண்ணதாசனை தனது படங்களுக்கு வசனம் எழுத வைத்தார் எம்ஜிஆர். அப்படி உருவான திரைப்படம் தான் நாடோடி மன்னன். அதன் பின் சில காரணங்களால் எம்ஜிஆரின் சில படங்களுக்கு வசனம் எழுதினார் kannadasan. அதேபோல் பாடல்களை எழுதுவதை kannadasan நிறுத்தவில்லை. 50-60களில் பிரபலமான பாடலாசிரியராக வலம் வந்தார். காதல், தத்துவம், சோகம், கண்ணீர், ஏமாற்றம், விரக்தி, நம்பிக்கை என மனித உணர்வுகளை தனது வரிகளில் பிரதிபலித்தார். ஒரு பக்கம் அரசியலிலும் ஆர்வம் காட்டி வந்தார். முதலில் திமுகவில் இருந்த kannadasan ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். எனவே அந்த கட்சிக்கு ஆதரவாக பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொண்டு பேசினார். எம்ஜிஆர் திமுகவில் இருந்ததால் அவரையும் கடுமையாக விமர்சித்தார். இதனால் எம்ஜிஆர் படங்களுக்கு அவர் பாடல் எழுதவில்லை. எம்ஜிஆரும் அவரை தவிர்த்துவிட்டு vaali பக்கம் போனார். அண்ணா, கலைஞர் கருணாநிதி போல சமயோசித புத்தியும் கண்ணதாசனுக்கு உண்டு. அவர் எழுதிய பல பல்லவிகள் அருகில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு மனநிலையில் சொன்னவைதானாம். ஒருமுறை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஆண்டு விழாவுக்கு எம்எஸ்வியையும் கண்ணதாசனையும் சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தனர். எம்எஸ்வியும் மற்றவர்களும் முதலில் நிகழ்ச்சிக்கு போய்விட்டார்கள். kannadasan தாமதமாக போனார். நான் தாமதமாக வந்தபோது எல்லோரும் லேட் kannadasan என கத்தியதை கேட்டேன். பொதுவாக இறந்து போனவர்களை தான் லேட் என சொல்வார்கள். ஆனால் அதை கேட்க அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுதே லேட் kannadasan என சொன்னதை கேட்டுவிட்டேன். அதனால் தான் நான் லக்கி மேன் என சொன்னேன் என சொன்னார் kannadasan. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.